அந்த முகமூடி கொலைக்காரனை எப்படியும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கொலைகார மிரட்டலுக்காக பயந்த ஒரு கோழன் கூட நீங்க நினைக்கலாம். இல்ல, அப்படி மறைச்சு வச்சிருந்தனால தான் இப்ப எனக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைச்சிருக்கு.
எப்படி?
நான் கீதாவோட பழகுறது அந்த கொலைகாரனுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் என்ன ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணான்.
ஏன் அந்த கொலைகாரனை உங்களை அடிச்சிருக்கலாம் இல்லையா?
ஒருவேளை நான் அவனை மடக்கி பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அவன் என்கிட்ட மாட்டிக்குவான்ல.
நீங்க சொல்றது நியாயமா தான் இருக்கு.
கீதா, கொலைக்காரனை பிடிக்கிறதுக்காக தான் நான் பார்த்ததை ரகசியமா வச்சிருந்தேன். அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்பவே போலீஸுக்கு.
வேண்டாம், நான் உங்களை நம்புறேன்.
டேய் கணேஷ், இதை பத்தி உன் அபிப்பிராயம் என்னடா?
உங்க அபிப்பிராயம் கரெக்ட். போக போக கொலைகாரன் நம்ம கிட்ட நெருங்கி வருவான். எதுக்கும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அது வரைக்கும் நமக்குள்ள இது ரகசியமா இருக்கட்டும்.
நீங்களா இங்கதான் இருக்கீங்களா? உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே.
என்னது
முத்தமா எனக்கு ஒரு விடுகதை போட்டா, அத சொன்னீங்கன்னா அவள்கிட்ட சொல்லி நான் நல்ல பேர் எடுத்துக்கிருவேன்.
சொன்ன? நீ எதுக்கு முத்தம்மா கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கணும்?
அதுக்கெல்லாம் உனக்கு வயசு பத்தாது, என் வயசு வரைக்கும் சொல்றேன். அவள்கிட்ட சொன்னா அவ கழுத்துல ஏப்பா பயப்படுறீங்க, தாலி கட்டிடுவேன்.
டேய் நல்ல காரியம்டா, ஹெல்ப் பண்ணுவோமா? பண்ணுவோம்டா. ஆமா நீ சொல்லு பாப்பா.
தண்ணியும் குடிப்பா எண்ணெயும் குடிப்பா, ஆனா தண்ணி எதிரி எண்ணெய் எதிரி, அது என்ன?
ம் டேய் தலையை ஆராய்ச்சி பண்ணுங்கடா.
தலையை ஆராய்ச்சி பண்ணவா? இது என்ன சுரங்க பாதையா?
கேள்விக்கு விட வேணுமா வேண்டாமா?
வேணும் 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 வேணும்.
இந்த வாய மூட.
முடிக்கிறேன்.
முத்தம்மா கேள்விக்கு விடை ரெடி.
ரெடியா? என்ன
சொல்லட்டுமா? அதுதான் மோட்டார் வாகனம். எண்ணெயும் குடிக்கும் தண்ணியும் குடிக்கும். ரோட்ல போயிட்டு இருக்கும்போது என்ன வந்தாலும் நின்னுடும், வெள்ளம் வந்தாலும் நின்னுடும். புரிஞ்சுச்சா?
ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு எதுதான் புரியும்? நான் இன்னொன்னு சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு சொல்லு.
இன்னைக்கு நீ போட்டிருக்கிய ஜட்டி, அது என்ன கலர் தெரியுமா? பச்சை.
தாத்தி, ஆமா, இவங்க எப்படி கண்டுபிடிச்சு சொல்றாங்க? ஒருவேளை நான் குளிக்கும் போது பார்த்திருப்பாங்களா? அது இருக்கட்டும், முதல்ல முத்தமாட்ட போய் சொல்லணும். முத்தமா விடை ரெடி, விடை ரெடி. முத்தமா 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 முத்தமா, உன் விடுகதைக்கு வடை ரெடி, விடை ரெடி.
இந்த ஆளு வேற. என்னையா
பச்சை சட்டி.
யோ, என்னையா சொல்ற?
இந்த பையங்க என்னமோ சொன்னாங்களே,
இப்ப நீ சொல்லல உன் குறவழிய நோண்டிடுவேன்.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
டேய் ஏந்திரிங்களா? டேய் நம்ம ஆயப்பெல்லாம் அவன் எங்க போறான்டா, வாங்கடா சீக்கிரம்.
ஒண்ணுமில்ல, சரியா அர்த்த ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு எனக்கு இப்படி போற பழக்கம் உண்டு. நான் பார்த்த வரைக்கும் எங்க பரம்பரையில வந்த எல்லா ஆம்பளைகளுக்குமே இப்படி ஒரு பழக்கம் உண்டு. நான் போறதை பார்த்து நீங்க கடிகாரத்தை கூட கரெக்ட் பண்ணிக்கலாம்.
சரி சரி, வந்து பாடு.
பயத்துல பாதி தான் இருந்திருக்கிறேன், மீதியும் போயிட்டு வந்துட்டுமா?
ஏலா முத்தம்மா உன் மனசு எம்புட்டு எங்கிட்ட வருதடி. இந்த முத்தம்மா பத்தி பேசும்போது ஏதாவது ஒண்ணு வரும். ஹலோ, ஆமா, இது தாமோதரம் வீடு தான்.
தாமோதர வீடா?
அவர் இல்ல, அதனால அவர் அசிஸ்டன்ட் வேலுச்சாமி பேசுறார். நீங்க யாரு?
கீதா இருக்காங்களா?
சீதாமா தான் வேணுமா? நாங்கெல்லாம் வேண்டாங்களா?
ஆமா.
சரி, ஆம்பளைக்கே ஒரு மதிப்பு இல்லாம போச்சு.
ஹேய்,
சாரி சார்.
கீதா தான் வேணும்.
ஆமா, இவ்வளவு முக்கியமா விசாரிக்கீங்களே, நீங்க யாரு?
நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கீதா கூப்பிடு.
என்ன மரியாதை தேயுது. வாங்க கீதாமா, உங்களுக்கு தான் போன் வந்திருக்கு. ஏதோ ஒரு ஆண் குரல் பேசுது, யாருன்னு கேட்டா உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்லைன்னு சொல்லுது.
அது யாருன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் போன்ல தானா?
நீ உன் வேலையை பாரு.
Tea coffee, tea coffee.
ஏய்,
பழச மறக்க முடியலையம்மா. Coffee tea, coffee tea.
Hello Sekar.
ம், சேகரா? No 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 no, நான் மதன் பேசுறேம்மா.
அங்கிள்,
ம், அங்கிளா? கீதா, உங்க அப்பாவை விடுதலை பண்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோமா?
ரொம்ப thanks uncle.
ஓ welcome. Geetha, நீ ஒன்னும் கவலைப்படாத. ஆமா, நீ வீட்டுல தனியா தானே இருக்க, போர் அடிக்கல? வா என் வீட்டுக்கு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து லஞ்ச் சாப்பிடுவோம்.
இல்ல அங்கிள், அப்பா விடுதலை ஆகுற வரைக்கும் நான் யார் வீட்டுக்கும் போறதா இல்ல.
ம், என் வீட்டுக்கு கூடவா?
Sorry uncle.
It's all right. வச்சிடறோமா? ம், காத்து சேகர் பக்கம் அடிக்குதா? ம்.